அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான உணவுகள், ரொம்பவே சுவையான உணவுகள் என்னன்னு பார்க்கலாம். அரிசி மாவுல செய்கிற உணவுகள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வட்டலப்பம் ரெடி பண்ணிக்கிடலாம். இந்த வட்டலப்பம் வீடியோ நம்ம சேனலில் நிறையவே போட்டிருக்கிறோம். முட்டை, சீனி, தேங்காய் பால் திக்காக எடுத்துக்கிட்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு வடிகட்டி ஆவியில் வேக வைக்கணும். இப்போ தோல் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு எடுத்துக்கிறோங்க, உப்பு சேர்த்துக்கிறோங்க, முட்டை ஒன்று சேர்த்துக்கிறோங்க. 2 கப் அரிசி மாவுக்கு தேங்காய் ஒரு 1.5 தேங்காய் அல்லது ஒரு தேங்காய் கூட எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஓரளவு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் ஜாரில் அடிச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மற்ற பால், தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து ஒரு நான்ஸ்டிக் கடாயில் இப்படி ஒரு கரண்டி ஊற்றி இப்படி அள்ளி ஊற்றி எடுத்துக்கிறோங்க. ஒத்த ஒத்தையாக எடுக்கணும். சுவையான தோல் பணியாரம் ரெடி ஆயிரும். இந்த தோல் பணியாரம் காலை உணவுக்கு ரொம்பவே நல்லது உடம்பு. இது வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா இந்த நம்ம சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இது ஏன்டா ஒத்த ஒத்தையாக வேக வச்சு எடுக்கிறதுனால டைம் எடுக்கும். இப்போ 4 கப் அரிசி மாவு எடுத்தீங்கன்னா, அதாவது இடியப்ப மாவு எடுத்தீங்கன்னா 2 முட்டை சேர்த்துக்கிறோங்க. 2 கப்புக்கு ஒரு முட்டை, 4 கப்புக்கு 2 முட்டை சேர்த்துக்கிறோங்க. இந்த உணவோடு சேர்த்து சாப்பிட கறிக்குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். கறிக்குழம்பு வட்டலப்பம் சுவையாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. அடுத்ததாக இடியப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியப்பம் ஃபஸ்ட்டு மாவு குழச்சிக்கிட்டு சுடு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மாவு குழச்சிக்கிடலாம். தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்கிறது. தண்ணி பானையில் வச்சுட்டு அது மேலே தட்டு வச்சு இடியப்பத்தை பிழிஞ்சு விட்டு வேக வச்சு எடுக்கணும். ஒரு தட்டு வேகிறதுக்குள்ளே இன்னொரு தட்டு புழிஞ்சிடலாம். அப்போது உடனே வெந்துடும்.
இது போல் தட்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, இடியப்பத்தட்டு ஓலைத்தட்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா கமகமக்கும் இடியப்பம் ரெடி ஆயிரும். இது ஒரு 4 கப் இடியப்ப மாவில் செஞ்சது. அரிசி மாவு நம்ம ஏற்கனவே இடியப்ப மாவு வீடியோ, இடியப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுற வீடியோ, இடியப்பம் வீடியோ, எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இதுக்கு மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கறி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் நல்லா திக்கான பால் இடியப்பத்தோடு வச்சு வாழைப்பழம் வச்சு பிசைஞ்சு சாப்பிடுவோம். ரொம்பவே சுவையாக இருக்கும். தேங்காய் பாலில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. இது ஜவ்வரிசி கூழ் ரெடி பண்ணிக்கிடலாம். தேங்காய் பால் சேர்த்து ஜவ்வரிசி நல்லா வேக வச்சுக்கிட்டு தேங்காய் பால் சேர்த்து ஏலக்காய் சேர்த்து ரெடி பண்ணுறது ரொம்பவே சுவையாக இருக்கும். நம்ம சேனலில் எல்லா வகையான உணவுப் பொருட்களும் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் செக் பண்ணிக்கிறோங்க. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.